ரொம்ப நல்லா இருக்குதுப்பா. நல்லா சாப்பிடலாம்.
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன செய்ய போறோம்னா ரொம்ப டிஃப்ரென்ஸாக வித்தியாசமான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா அடுப்பே இல்லாமல் வெஜிடபிள் பிரியாணி செய்ய போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்து நிறைய அடுப்பு இல்லாத சமையல் நிறைய நான் செஞ்சு காட்டியிருக்கிறேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் பாராட்டி இருக்கிறீங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க. இதே மாதிரி வித்தியாசமாக டிஃப்ரென்ஸாக புதுசாக நீங்கள் செஞ்சு காட்டுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. அடுப்பே இல்லாமல் இட்லி செஞ்சுருக்கிறோம், அதை பார்த்துட்டு நிறைய பேர் பாராட்டி இருக்கிறீங்க. அடுப்பே இல்லாமல் ஒரு விருந்து படையல் மாதிரி நான் போட்டிருப்பேன், அதை பார்த்துட்டு நிறைய பேர் இன்னைக்கு கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. மலேசியாவில இருந்து ஒருத்தர் கூட ஒரு 4 நாளைக்கு முன்னாடி அவங்களே எங்கள் நம்பரை எப்படியா கண்டுபிடிச்சி ஃபோன் பண்ணி எங்கள் பிள்ளைகிட்ட பேசியிருக்கிறாங்க. அம்மா நீங்கள் உங்கள் அம்மா வந்து இந்த அடுப்புல சமையல இட்லி செஞ்சுருக்கிறாங்க, வடை பாயசத்தோட அடுப்பு இல்லாமல் சாப்பாடு செஞ்சுருக்கிறாங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குமா, இதை வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும், உங்கள் அம்மா வந்து நான் பார்க்கணும், நான் ஊருக்கு வர்றேன், இப்போ இடையில நான் ஊருக்கு வந்தேன்னா கண்டிப்பாக உங்களை வந்து உங்கள் அம்மாவை கோயம்புத்தூர்ல பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும்பொழுது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்ம வந்து கஷ்டப்பட்டு அதை செஞ்சு நம்ம எடுத்து போடும் பொழுது நிறைய பேர் பார்த்துட்டு அதை பாராட்டும் பொழுது தான் நம்மளுக்கு அதனுடைய பலனே கிடைக்குது. அதனால இன்னைக்கு வந்து நம்ம வந்து வெஜிடபிள் பிரியாணி நம்ம இதுவரை செஞ்சு காட்டல, இன்னைக்கு நான் செய்ய போறேன். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இதுவரை Subscribe பண்ணாமல் வந்து Subscribe பண்ணி வச்சுட்டு பாருங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த ஆளுங்கிற பெல்லையும் அமுத்தி வைங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். வெஜிடபிள் பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சிருக்கிறேன். அதில் 3/4 கப்பு அவல் எடுத்துருக்கிறேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி உடனே தண்ணி ஊற்றினோன்னே அலசி எடுத்துடணும். ஏன்னா ரொம்ப நேரம் விடக்கூடாது, அலசி எடுத்துருங்க. அதில் தூசி ஏதாவது இருந்தால் போகிறதுக்காக தான், ஊற விடக்கூடாது. இப்போவே அலசி எடுத்துடணும். பாருங்கள், இப்போ நம்ம உடனே அலசி எடுத்தாச்சு. அலசி எடுத்துட்டு கெட்டியான தேங்காய் பால் கொஞ்சமாக இதில் ஊற்றிக்கோங்க. நிறைய ஊற்றுறாதீங்க, ஏன்னா பிரியாணி வந்து நல்லா பொழு பொழுப்பாக இருக்கணும். சாப்பாடுனா நம்மளுக்கு வந்து தண்ணி நிறையா ஊற்றிக்கலாம். பிரியாணி வந்து நல்லா பொழு பொழுப்பாக இருக்கணும்னா தேங்காய் பால் கம்மியாக விட்டுக்கோங்க. அந்த அவலில் தண்ணி ஊற்றினோன்னே உடனே அலசி இருத்துறணும், இல்லைன்னா அதுக்குள்ளே ஊறிடும். அதனால் அந்த மாதிரி இதை வந்து ரொம்ப பக்குவமாக பண்ணணும். அவ்வளவுதான். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிறேன்.
இப்போ இதை ஊற்றிட்டு இப்படியே ஒரு அமுத்தி அமுத்தி வச்சுருங்க, அப்படியே இருக்கட்டும். அதே பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு பட்டையை ரெண்டாக பிச்சுக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு துண்டு பட்டை, ரெண்டே ரெண்டு கிராம்பு, நட்சத்திர பூவில் சும்மா 2 இணுக்கி போட்டு வச்சுருக்கிறேன். 2 ஏலக்காயை பிச்சு போட்டுக்கோங்க. இத்தினோண்டு இஞ்சி தான் நைக்கணும், நச்சு வச்சுருக்கிறேன். ஒரு 4 பல்லு பூண்டு நச்சு வச்சுருக்கிறேன். அரைச்சிடாதீங்க, இந்த மாதிரி 1 2 நச்சு சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், நெய் எது வேணாலும் விட்டுக்கலாம். நெய் விட்டிங்கன்னா அது வந்து சில்லுன்னு இருக்கும். சூடான பொருளுக்கு தான் நெய் விடணும். இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே பிரியாணிக்கு தேங்காய் எண்ணெய் விட்டு தான் நிறைய பிரியாணி செய்வேன், நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு நல்லா அதிலே வந்து இந்த இஞ்சி பூண்டு அந்த பச்சை வாசம் போகணும். இந்த எண்ணெய் வந்து அதில் பூந்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த இஞ்சி பூண்டு இந்த பட்டை கிராம்பு எல்லாம் சேர்ந்து அந்த தேங்காய் எண்ணெய்க்குலாம் நல்ல ஒரு வாசம் வரும். நம்ம சாப்பிடும் பொழுது நல்லாவே தாளித்த மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி கலக்கி விட்ருங்க. அதாவது நீள வாக்கில் கட் பண்ண வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நான் வெட்டி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா அப்படி உடச்சி விட்ருங்க. கொஞ்சம் போல் கேரட்டு சிரவி வச்சுருக்கிறேன், இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். பீன்ஸு நல்லா பொடியாக நறுக்கணும். 4-5 பீன்ஸ் எடுத்து நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கு. பிரியாணிலலாம் முந்திரி போட்டால் தான் நல்லாயிருக்கு. அது வெஜிடபிள் பிரியாணிக்கு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடி புதினா நல்லா கழுவிட்டு பொடியாக வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா நிறைய பேர் வாங்கிட்டு அவ்வளோ அருமையாக இருக்குன்னு திரும்ப திரும்ப வாங்குறாங்க. அந்த பிரியாணி மசாலா நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு கொஞ்சமாக குருமிளகு நான் சேர்க்குறேன். ஏன்னா பிரியாணி மசாலாலே கொஞ்சம் காரம் இருக்கும். ஒரு 4 மிளகா போட்டு அரைச்சிருப்பேன், அதனால் கொஞ்சமாக குருமிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே சாதத்தில் சேர்க்கலை, அதனால் இதில் நான் இப்போ கொஞ்சமாக சேர்க்குறேன், பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு கலக்கிறங்க. இப்போ இதில் ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. ஏன்னா இந்த காயெல்லாம் வேகிறதுக்கு இதை நீங்கள் லெமன் விட்டிங்கன்னா சீக்கிரத்தில் வெந்துடும். நம்ம உப்பெல்லாம் போட்டிருக்கிறோம். இப்போ நீங்கள் கலக்க விடும் பொழுது அந்த காய் எல்லாமே நல்லா மசிஞ்சு வெந்துடும். நம்ம கிண்டுறதுல காய் வெந்துடும். பாருங்கள், இப்போ நம்ம எல்லாமே நல்லா கிளறி விட்டுட்டோம். இப்போ எல்லாமே நல்லா மசிஞ்சு இருக்குது, அதாவது நல்லா வெந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வச்சுருக்கிற தேங்காய் பால் ஊற்றி வச்சுருக்கிற இந்த சாதத்தை இதில் சேர்த்துக்கணும். நல்லா பொழு பொழுப்பாக இருக்கணும், தண்ணி நிறையா ஊற்றிடாதீங்க. கண்டிப்பாக பிரியாணிக்கு இதுதான் ஸ்பெஷலு. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்ருங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் கலக்கிட்டோம். பாருங்கள், இப்போவே நல்லா பொழு பொழுப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் இதை வந்து பிரியாணி நம்ம தம்மு போடணும்ல, அது மாதிரி தம்மு போடுற மாதிரி நல்லா அப்படி அமுத்தி வச்சுருங்க.
10 நிமிஷம் அமுத்தி மூடி வச்சுருங்க, அப்படியே இருக்கட்டும். சூப்பரான பிரியாணி ரெடி. இப்போ இது இருக்கட்டும். பிரியாணியை ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம், தம்மில் இருக்குது, இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து தயிர் பச்சடி செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் வந்து கோஸில் தான் தயிர் பச்சடி பண்ண போகிறேன். அதுக்கு கோஸை எடுத்து இந்த மாதிரி நல்லா நைஸாக இந்த மாதிரி அப்படியே வெட்டி வச்சுக்கோங்க. பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். கேரட் துருவுனது, கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழை, இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு. இது நம்ம வீட்டிலேயே தேங்காய் பாலில் எடுத்த தயிர். தேங்காய் பாலில் எப்படி தயிர் எடுக்கிறது அப்படிங்கிறத நான் வீடியோ போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு அந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். இது வந்து தயிர் வந்து உடனே செய்ய முடியாது. ஃபர்ஸ்ட் நாள் நைட்டே நம்ம வந்து நான் கலந்து வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இந்த அளவு கெட்டியாக இருக்குது. இப்போ நம்ம இதை சேர்த்துக்கலாம். இது ஃபுல் வீடியோ வேணும்னா பெரிய வீடியோ போட்டிருக்கிறேன், அதில் போய் பார்த்துக்கோங்க. தேங்காய் பால் தயிர் இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரே மாதிரி வெங்காயத்தில் தயிர் பச்சடி செய்யாமல் இன்றைக்கி வந்து நான் வந்து முட்டைக்கோசில் தயிர் பச்சடி பண்ணியிருக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தயிர் பச்சடி ரெடி பாருங்கள். இது கூட தேங்காய் பால் கொஞ்சம் நான் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் பால் எடுத்து தயிர் கம்மியாக தான் இருந்துச்சு, அதனால தேங்காய் பால் கொஞ்சம் விட்டுருக்கிறேன். அது இருக்கட்டும். இப்போ பிரியாணி நம்ம தம்மில் வச்சு எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக செம்மையாக இருக்கா பாருங்கள். நல்லா உடச்சி விட்டா எப்படி வருது பாருங்கள். பிரியாணி மாதிரியே நல்லா கம்ம கம்மன்னு இருக்குது வாசனை.
எல்லாரும் சாப்பிடுவோம்.
எல்லோரும் சாப்பிடுவோம். மேடம் எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
எங்கள் பாப்பா சொல்லிட்டா பாருங்க.
சாப்பிடுவோம். பாப்பாக்கு எல்லாரும் சாப்பிடுவோம்.
இப்போ பாருங்க பிரியாணி ரெடி. சாப்பிட்றதுக்கு ஆள் ரெண்டு பேரும் தாத்தா பேத்தி ரெடியாக இருக்கிறாங்க. ரச்சிதா வந்து எனக்கு வைங்க வைங்கன்ட்டே இருக்கிற பாருங்க. கண்ணை பாருங்க பாருங்க, பிரியாணி எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்களேன். சூப்பராக புழு புழு புழுன்னு ஒன்னோட ஒன்றா ஒட்டாமல் செமையாக இருக்குது. நல்லா வாசனை. தேங்காய் பாலில் எடுத்த கோசு தயிர் சட்னி இந்தாங்க. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். தாத்தாவும் பேத்தி எப்படி இருக்கு சொல்லுங்கள் சாப்பிட்டுட்டு. அடுப்பே இல்லாத பிரியாணி பாருங்கள். எங்கள் பாப்பா எப்படி சாப்பிடுது பாருங்கள்.
இது தேங்காய் பாலை கட்டி ஊற்றுனதா?
தேங்காய் பால் தயிர் எப்படி இருக்கு சட்னி மேலே பார்த்து.
சைனீஸ் ஐட்டம்னு என்னென்னமோ செஞ்சு சாப்பிட்றாங்க. இது நான் நீ செஞ்சதை பார்க்கல, ஆனால் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குதுப்பா.
நல்லா
நல்லா சாப்பிடலாம். ம் ம் ரொம்ப சூப்பரான ஐட்டம்.
நல்லா பிரியாணி மாதிரி இருக்கா எப்படி இருக்கு?
பிரியாணி மாதிரியே இருக்குதுப்பா. வெஜிடபிள் பிரியாணி மாதிரியே இருக்குது.
அப்படியே இருக்குது வெஜிடபிள் பிரியாணி.
ம் ம்
நானும் போய் உட்காந்து சாப்பிட போறேன் எங்கள் ரச்சிதா கூட. நான் வந்து இவ்வளவுதான் என்கிட்ட இருந்த காயை வச்சு நான் செஞ்சுருக்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரியெல்லாம் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. காய் சாப்பிடாதவங்க குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. இந்த தயிர் பச்சடி, தேங்காய் பால், முட்டைக்கோசு, தயிர் சட்னி சூப்பராக இருக்குதுங்க. அது வந்து நம்ம எப்பவுமே வெங்காயத்தில் தயிர் போட்டு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றத விட இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்க. நான் வந்து வெங்காயம் கேரட் போடுவேன். இன்னைக்கு வந்து கோசு கேரட் போட்டிருக்கிறேன். இந்த தயிர் சட்னி அவ்வளோ நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. நம்ம வந்து எங்கள் வீட்டுக்காரர் சொல்லணும், இந்த சைனீஸ் ஐட்டம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அங்கே போய் நம்ம வாங்கி சாப்பிடும்பொழுது இது மாதிரி தான் அவங்களும் கொடுக்குறாங்க.
இது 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 சூப்பர் ஐட்டம் தான்.
ஆனால் அதில் வந்து அவங்க என்னென்னமோ பொடி, அந்த அசனா முட்டை எதோ கலந்து கொடுப்பாங்க. அடுப்பில் போட்டு ஒரு பெரட்டி கழுவி கழுகாம அருவருப்பாக இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. இதை நம்மளே செஞ்சு இந்த மாதிரி நம்ம சாப்பிடும்பொழுது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், மனசுக்கு திருப்தியாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும்.
இந்த பாரு, இந்த பருப்பு பருப்பு, இந்த பருப்புடா.
கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.